அக்கலா நீ யானே இந்த பின் கேந்து ஈரமே ஜரத்துண்ணா நெல்ல நப்ப கே உஷாரித்தி இந்த மேட்டக்கு பத்தாண்டಿರಿ நான் தூயிர போடு தென்னஞ்சு முந்து போய் நியானு தூன கப்ப உஷாரித்தி ஆன் மரதி ஓடி போறன போன கெண்ட பண்டுது போய்ருக்கு தான சங்காடா பண்டுது போதே ஓல பண்டுது போதே இந்த ஈர நாடுந்து வத்த ஈர நாடு அந்த அடி குண்டாத்துனது வத்த ஆ கல்ல தகிட் நாடி கல்ல தகிட் நாடி ரெந்தி நான் நர்த்தேனே அத்தி குண்ட குண்ட லும்மது மத்த அடி அடி கோபர்

ತಪ್ಪ ಯು ಧನಿಕೊಂಡ್ ಬರ್ಪ ಆ ಈ ಪಂಡ್ವೆಟ್ಟಿ ಕತ್ತೆ ಮಂಡ್ಯಾಡಣ್ಣ ಮಂಡ್ಯಾಡೋದು ಬಂತಿನ ವಾ ಈ ಕತ್ತ ಎಲ್ಲೇ ಬೋದ್ ಬಲ್ಲ ಯಾನ್ ಬೋದಲ್ಪ ಬಲ್ಲಿಗೆ ತೊಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಕತ್ತೆ ಹಿಂಚನೆ

என்னடுத்து <laughs> நடவடிக்கை

அங்கடி அங்கடிசத்துறியில் சோமார அங்காரி சோமார்தானி கண்டனியின் ஒன்றி நோட் சோத்த அங்கே म तोजल है बाका बाजल मा व मेंज बात बाजल खांति भी मोरेति पूरा पा मरे बा बात यह बा ఈ బాండ సేమ తట్టను పంట పక్క ఇంతకుండా ఒత్తిని మాత్ర బావి కడరు ఓ కడ నీరు కడేళ్ళ బావి

मु से के रमा